யாரை பார்த்து அரை வேக்காடுன்னு சொல்ற? Game start. ஸ்டாலின் stage ல பேசுனதுக்கே இப்படி வார்த்தைக்கு வார்த்தை மடக்கினால் எப்படி EPS? வரும் சட்டமன்ற தேர்தலில் நீயா நானா என்ற அளவுக்கு திமுக மற்றும் அதிமுக இடையே பெரும் அரசியல் வார்த்தை போர் தொடங்கியிருக்கு. முதல்வர் ஸ்டாலின் நேரடியாக எடப்பாடி அவர்களை விமர்சித்து பேசிய அடுத்த நொடியே வார்த்தைக்கு வார்த்தை ஃபயர் விட்டு கடுமையாக பேசி கேள்வி விட்டிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக மாறியிருக்கு.
அரசு சார்பில் பத்திரிகை செய்தி பிரஸ் ரிலீஸ் கொடுக்கிறோம். அது உடனே டிவி நியூஸ்ல வருது, சோசியல் மீடியால வருது, மறுநாள் எல்லா நியூஸ் பேப்பர்லயும் வருது. அப்பவும் செய்திகளை பார்க்க மாட்டேன், படிக்க மாட்டேன் அடம்பிடிச்சு இப்படி அரைவேக்காட்டுத்தனமா அறிக்கைகளை விட்டு கொண்டிருக்கிறார் நம்முடைய edappadi palanisamy அவர்கள்.
திமுக ஆட்சியின் தவறுகளை சுட்டிக்காட்டும் எனது அறிக்கைகள் திரு ஸ்டாலினை மிகவும் உறுத்துகிறது போல அரைவே காட்டுத்தனமாக இருக்கிறதாம் அவருக்கு. அரைவே காட்டுத்தனம் என்பது எது தெரியுமா திரு mk stalin அவர்களே? ஆட்சி பொறுப்பேற்ற 4 ஆண்டுகளில் கொடுத்த வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றாமல் மக்கள் கடும் கோபத்தில் இருப்பது தெரிந்தும் நான் அதை செய்ய போகிறேன், இதை செய்ய போகிறேன் என்று வாய்க்கு வந்த ரீல்களை அளந்து விடுகிறீர்களே, அதுதான் அரைவே காட்டுத்தனம். தஞ்சைக்கு வந்த உங்களுக்கு எதிராக கருப்பு கொடி காட்டிய விவசாயிகளை குண்டுக்கட்டாக உங்களை காவல்துறை கைது செய்துள்ளதே, இது என்ன மாடல்? பாசிச மாடல் தானே?
எனக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய வரவேற்பை இன்றைக்கு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்த்து பொறுத்துக்க முடியாம தான் எதிர்க்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய உட்கட்சி பிரச்சனையும் கூட்டணி பிரச்சனையும் மறைப்பதற்காக இன்றைக்கு அவர் அரசியல் அறிக்கை பண்ணிட்டு இருக்கிறார். அந்த அறிக்கையாவது ஒழுங்கா செய்திகளை படிச்சு உண்மையான நிலவரங்களை தெரிஞ்சு வெளியிடுகிறாருன்னா அதுவும் கிடையாது. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்கள் தொகுதியில் ஸ்டாலின்னு நான் உங்களை எல்லாம் சந்திச்சப்போ பெட்டிகளை வாங்கின மனுக்கள் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்கிறார்.
நான் செய்தித்தாள்களை படிப்பது இல்லையாம் சொல்பவர் யார் தெரியுமா? முரசொலி தவிர எந்த பேப்பரையும் படிக்காத, படிக்க விரும்பாத பொம்மை முதலமைச்சர். நாட்டில் மும்மாறி பொழிகிறது, எல்லோரும் என்னை பாராட்டுகிறார்கள் என்று மாய உலகில் வாழும் உங்களை மீட்க வழியில்லையே. நாள்தோறும் நடக்கும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் செய்தித்தாள்களில் வருவது இல்லையா என்ன? இன்னும் சொல்ல போனால் ஊடகம் மற்றும் பத்திரிகை செய்திகளின் அடிப்படையில் தானே என்னுடைய கருத்துக்களை நான் தெரிவிக்கிறேன். எல்லா திட்டங்களிலும் கமிஷன் கணக்கு போட்டு பெட்டிகளில் அள்ளி கொண்டிருக்கும் உங்களுக்கு இருக்கும் பெட்டி முகத்தை என் பக்கம் திருப்ப வேண்டாம். உட்கட்சி கூட்டணி பூசல் சத்தம் எல்லாம் அறிவாலயத்தில் இருந்து கேட்பதாகத்தானே செய்திகள் வருகின்றன. நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று உங்கள் கூட்டணி கட்சியினர் பேசி வருவது உங்களுக்கு தெரியாதா? ஆக ஒன்றும் தெரியாத பொம்மை முதல்வர் என்ற என்னுடைய கூற்றை மீண்டும் மெய்ப்பித்து விட்டார் திரு mk stalin அவர்கள் என சரமாரியாக பேசியிருக்கிறார் எடப்பாடி அவர்கள்.